இது வண்ணத்து பூச்சிகளின் குழந்தை படைப்பாளிகள் தளம்.
ஹாய் ஹலோ வணக்கம், நான் தான் உங்கள் ட்ரீசன். இது திருமதி எவடா தாமஸ் நினைவு படைப்பாளிகள் 2024 பெருமையுடன் வழங்கும் வனத்து பூச்சிகளின் பாட்காஸ்ட் சேனல்ல தேன்மிட்டாய் நிகழ்ச்சி. இன்னைக்கு நம்ம தேன்மிட்டாய் நிகழ்ச்சியோட 18th எபிசோட்ல இருக்கிறோம். இன்னைக்கு நிறைய குழந்தைகளுக்கு கதை சொல்ல வந்திருக்காங்க. ஒவ்வொருடைய கதை கேட்க ஆவலா இருக்கீங்களா மக்களே? உங்களை மாதிரி நானும் ஆவலா இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு நம்ம வந்து ஒருத்தவங்களோட புக்கை பத்தி பார்க்க போறோம். அவங்க யாரு, அவங்க எந்த ஊரை சேர்ந்தவங்க, அவங்களுக்கான டேலண்ட் என்னதுன்னு நம்ம வர வர கதைக்கு முன்னாடி நான் சொல்லுவேன். இப்போ ஃபர்ஸ்ட் கதையை கேட்கலாமா? இந்த 18th எபிசோட்ல ஃபர்ஸ்ட் கதை சொல்ல வர்றது யார் தெரியுமா? நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை ஒன்றியம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி அக்கச்சிப்பட்டியில் 7ஆம் வகுப்பு படிக்கும் ஜெயஸ்ரீ.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மு. ஜெயஸ்ரீ. நான் 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போ புத்திசாலி முயல் அப்படிங்கிற ஒரு கதையை சொல்ல போகிறேன். ஒரு அழகான அடர்ந்த காடு இருந்துச்சு. அந்த காட்டில் ஒரு ராஜா சிங்கம் வாழ்ந்து வந்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த காட்டுக்கே அந்த சிங்கம் தான் ராஜா அப்படிங்கிறதுனாலே ரொம்ப தலக்கணம் பிடிச்சதா இருந்துச்சு. அந்த காட்டில் வாழ்கிற விலங்குகளை ரொம்ப கொடுமைப்படுத்திக்கிட்டு இருந்துச்சு. அந்த காட்டில் வாழ்கிற விலங்குகளை தினைக்கும் கொன்று கொன்று சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. அந்த ராஜா சிங்கத்துக்கு எப்பப்போ பசிக்குதோ அப்பப்போல்லாம் அந்த விலங்குகளை சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. அந்த விலங்குகளும் வீட்டை விட்டு வெளில வராமல் சாப்பிடாம வீட்டுக்குள்ளேயே வாழ்ந்து வந்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த வெளியில் எதுவும் போனால் அந்த ராஜா சிங்கம் வந்து கொன்று சாப்பிட்ருமோ அப்படிங்கிற பயத்தில் வீட்டுக்குள்ளேயே இருந்தாங்க அந்த விலங்குகளும் சாப்பிடாம. இது மாதிரி வீட்டுக்குள்ளேயே இருந்தனாலே இந்த ராஜா சிங்கத்துக்கு இரையே கிடைக்கல. அந்த ராஜா சிங்கத்தோட ஃப்ரெண்டு நரி இருக்குது. அந்த நரியும் இந்த ராஜா சிங்கமும் ஒரு பிளான் போட்டாங்க. இந்த காட்டில் வாழ்கிற விலங்குகள்லாம் கூப்பிட்டு நம்ம ஒரு மீட்டிங் மாதிரி வச்சு, உனக்கு தெரியாமல் ஒரு மீட்டிங் மாதிரி வச்சு நான் ஒரு பிளான் பண்ணுறேன், நீனும் அது மாதிரி நடந்துக்க அப்படின்னு அந்த சிங்கத்துக்கிட்ட சொன்னுச்சு. அந்த சிங்கமும் சரி சரி நண்பா நீ போ அப்படின்னு சொன்னுச்சு. அதே மாதிரி அந்த நரி வந்து எல்லா விலங்குகளையும் கூப்பிட்டு, இந்த ராஜா சிங்கத்துக்கு தெரியாமல் எல்லா விலங்குகளையும் கூப்பிட்டு, நம்மளும் இது மாதிரி ஒளிஞ்சு ஒளிஞ்சு எத்தனை மாதம் எத்தனை வருஷம் தான் இதே மாதிரி ஒளிஞ்சு ஒளிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது, நம்மளும் எத்தனை வருஷம் தான் இது மாதிரி பயந்து பயந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது, அந்த சிங்கத்தை ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னுச்சு அந்த நரி. அதுக்கப்புறம் எல்லா விலங்குகளும் ஆமாம் நம்ம ஒரு வழி பண்ணணும்னு சொன்னுச்சு. அதுக்கப்புறம் இந்த நரி சொன்னுச்சு, ஏன் நம்ம ஒளிஞ்சு ஒளிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கணும், நம்ம தினைக்கும் எப்போதும் போல் நல்லா சுதந்திரமாக இருப்போம், மற்ற விலங்குகளை போல் நம்ம ஏன் ஒளிஞ்சு ஒளிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கணும், நம்ம தினைக்கும் ஒவ்வொரு ஆளாக ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ஆளாக போய் அந்த சிங்கத்துக்கு இரையாகுவோம். அந்த சிங்கத்தோட குகைக்கு போனோடனே அந்த சிங்கம் நம்மளை அடித்து சாப்பிட்ரும் அப்படின்னு சொன்னுச்சு. அதுக்கு எல்லா விலங்குகளும் முதல் சொன்னுச்சு, அதுக்கு நம்ம ஒளிஞ்சே வாழ்ந்துக்கிட்டு இருக்கலாமே, எதுக்கு நம்ம போய் அந்த சிங்கத்துக்கிட்டே சாவு வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் அந்த நரி நிறைய என்னென்னமோ சொல்லி ஏமாற்றி அந்த விலங்குகளை ஒத்துக்க வச்சிருச்சு. அந்த விலங்குகளும் அதுக்கப்புறம் சொன்னுச்சு, ஆமாம் ஆமாம், நம்ம டைம் வரப்போ மட்டும் நம்ம போகலாம், நம்ம டைம் வரப்போ மட்டும் நம்ம போகலாம், நம்ம பயந்து பயந்து வாழ தேவையில்ல, நம்ம அந்த சிங்கத்துக்கு இரையாகிறதுக்கே நம்ம நல்லா ஜாலியாக சாப்பிட்டுக்கிட்டு விளாண்டுக்கிட்டு இருக்கலாம், அந்த சிங்கம் வந்தாலும் நம்மளை எதுவும் பண்ணாது, அது தினைக்கும் தான் அதுக்கு ஒரு இரை போயிடுதே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. சரின்ட்டு இந்த நரி போய் அந்த சிங்கத்துக்கிட்ட சொல்லிருச்சு, எல்லாம் சரின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிருச்சு. அதுக்கப்புறம் அந்த சிங்கம் அந்த நரிக்கிட்ட சொன்னுச்சு, சரி சரி, இதுக்கு நான் ஒத்துக்கிறேன் தான், நீ சொன்ன முன்னே பிளான் போட்டதான் அதுக்கு நான் ஒத்துக்கிறேன் தான், ஆனால் கொஞ்சம் யாரோ கொஞ்சம் தாமதமாக வந்தால் அவ்வளோதான், நான் அப்புறம் எல்லா காட்டையுமே அழிச்சிருவேன், அப்புறம் நான் எல்லா விலங்குகளையுமே தின்னுருவேன்னு சொன்னுச்சு. சரின்ட்டு இந்த நரியும் போயிடுச்சு. அதே மாதிரி தினைக்கும் தினைக்கும் ஒவ்வொரு விலங்குகளாக வரும். இந்த சிங்கமும் அடித்து அடித்து சாப்பிட்டுக்கிட்டு மிச்சம் இருக்கிறத அந்த நரி சாப்பிடும். அதுக்கு அப்போதைக்கி ஒரு நாள் வந்து ஒரு குட்டி முயலோட டைம் வந்துச்சு. அந்த முயல் தான் அப்போதைக்கி சிங்கத்துக்கு இரையாகணும்னு சொன்னுச்சுங்க எல்லா விலங்குகளும். இந்த முயலும் சரி சரின்னுச்சு. முயலும் சரி சரின்ட்டு போணுச்சு. அந்த முயல் ரொம்ப புத்திசாலியான முயல். அந்த முயலுக்கு அந்த சிங்கத்துக்கு இரையாகணுமே அந்த முயலுக்கு பிடிக்கவே இல்லை. நம்ம சாவணுமா அப்படின்னு ரொம்ப யோசித்துக்கிட்டு குகை கிட்ட போகும். அதுக்கப்புறம் வீட்டுக்கு ஓடியாந்துரும் பயந்துக்கிட்டு. அது மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரி நம்ம ஒரு பிளான் போடுவோன்ட்டு அந்த சிங்கத்துக்கிட்ட அந்த சிங்கத்து குகைக்கு போணுச்சு. அந்த சிங்கம் ரொம்ப கோவமாயிருச்சு. நான் உன்னை எப்போ வர சொன்னேன், நீ எப்போ வார அப்படின்னு ரொம்ப கோவமாகி அந்த முயலுக்கு பக்கத்தில் போணுச்சு. அந்த முயல் சொன்னுச்சு, ராஜா ராஜா, எங்கள் காட்டுக்கே நீங்கள் தான் ராஜா, நீங்கள் ரொம்ப நல்லவங்க, உங்களை மாதிரியே ஒரு சிங்கத்தை நான் பார்த்தேன், அந்த சிங்கம் உங்களை கூப்பிடு கூப்பிடுங்குது, அது ரொம்ப கோவமான சிங்கமாக இருக்குது, உங்களோட தைரியசாலி சிங்கமாக இருக்குது, உங்களோட பலமான சிங்கமாக இருக்குது ராஜா, அந்த சிங்கம் மட்டும் வெளியில் வந்துச்சுன்னா உங்களை அடித்து போட்டு இந்த காட்டுக்கே அது ராஜாவாயிரும் ராஜா அப்படின்னு சொன்னுச்சு. அந்த சிங்கம் என்ன மாதிரியே ஒரு சிங்கம் இங்கே இருக்கா, சரி வா அந்த சிங்கத்தை போய் பார்ப்போன்ட்டு அந்த புத்திசாலி முயல் வந்து அந்த சிங்கத்தை கிணறுக்கிட்ட கூட்டு போணுச்சு. அந்த கிணத்துல எட்டி பார்க்க சொன்னப்போ அந்த தண்ணியில் இந்த சிங்கம் எட்டி பார்க்குறத அந்த தண்ணியில் அப்படியே தெரிஞ்சிச்சு. இந்த முயல் சொன்னுச்சு, அங்கே இருங்க ராஜா, உள்ளே இருக்க யாரோ இருக்காங்க, அங்கே இருங்க அப்படின்னு சொல்லி சொன்னுச்சு.
இந்த ராஜா சிங்கம் சரியான ஒரு முட்டாள் சிங்கமாக இருக்கும் போல். அந்த கிணத்துல உள்ள தண்ணியில் இதோட முகத்த பார்த்துப்புட்டு இன்னொன்று ஒரு சிங்கம்னு நினச்சிச்சு. இந்த புத்திசாலி முயல் சொன்னுச்சு, ராஜா ராஜா இதை போய் கொல்லுங்க, இதை போய் உள்ளரிக்க போயிட்டு கொல்லுங்க ராஜா, அப்போ தான் நீங்கள் ராஜாவாக முடியும்னு சொன்னுச்சு. இதுவும் அந்த சிங்கத்தை போய் கொல்கிறேன்னு நினச்சிக்கிட்டு அந்த தண்ணிக்குள்ளே போய் அப்படியே குதிச்சிச்சு. அப்படியே குதிச்சு ரொம்ப நாள் ஆகி அப்படியே இறந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த முயல் போய் எல்லா விலங்குகளையும் கூப்பிட்டு, இந்த மாதிரி ராஜா சிங்கம் செத்து போச்சு, இது மாதிரி நான் பண்ணேன் அப்படின்னு சொன்னுச்சு. அந்த எல்லா முயல்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சுங்க. நன்றி.
வேகம் எதிர்பார்க்காத முடிவை தரும், விவேகம் எதிர்பார்ப்பினை முடிவாய் தரும். இந்த குவாட்ஸுக்கு ஏற்ற மாதிரி அந்த முயலோட செயல் பாராட்டுக்குரியது. இந்த அருமையான கதையை சொன்ன நம்ம ஜெயஸ்ரீக்கு வண்ணத்துப்பூச்சிகள் குழு சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சிடலாமா? அடுத்ததாக கதை சொல்ல வர்றது யாரு தெரியுமா? நம்ம சென்னை கண்ணகி நகர்ல உள்ள அம்பேத்கர் இரவு பாடசாலையில சில்ட்ரன்ஸ் பார்லிமெண்ட்ல பிரைம் மினிஸ்டரா இருக்கிற 11th standard படிக்கிற நம்ம ரித்திகா ஸ்ரீ அக்கா தான் கதை சொல்ல வராங்க. நம்ம ரித்திகா ஸ்ரீ அக்கா கதையை கேட்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கான புத்தகத்தோட ஆத்தர் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? அவங்க வேற யாரும் இல்லை, நம்ம முதல் தலைமுறை அறக்கட்டளை கண்ணகி நகர்ல நம்ம தாமஸ் மாமா போய் பொம்மலாட்ட நிகழ்ச்சிலாம் சொல்லி தருவாங்களா, அதுல இவங்க வந்து 2 படிநிலைகளை கடந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம மாவட்ட அளவிலான கபடி போட்டியிலையும் இவங்க பங்கெடுத்திருக்காங்க. இது வந்து அவங்களோட சிறப்பு. இப்ப நான் இங்க யாருன்னு கெஸ் பண்ணிட்டு இருக்கேன், அதுக்குள்ள இவங்க கதையை கேட்டுட்டு வந்துடலாம்.
என்னோட பேர் ரித்திகாஸ்ரீ. நான் 11th standard படிக்கிறேன். நான் சென்னை கண்ணகி நகர்ன்ற பிளேஸில் இருக்கேன். அங்கே அம்பேத்கர் இரவு பாடசாலையில் படிக்கிறேன். அங்கே நடக்கிற சில்ட்ரன்ஸ் பார்லிமெண்ட்டில் நான் பிரைம் மினிஸ்டராக இருக்கேன். இப்போ சொல்கிறது வந்து என்னோட சொந்த கதை. ஒரு ஊரில் ரெண்டு பசங்க இருந்தாங்களாம். அவங்க வந்து சும்மானா சண்டை போட்டுனே இருப்பாங்களாம். நான் தான் நல்லா படிப்பேன், நான் தான் நல்லா படிப்பேன்ட்டு. அவங்க வந்து ஒரு நாள் வந்து எக்ஸாம் நடந்துச்சாம். அப்போ வந்து ஒரு நல்லா படிக்கிற பொண்ணு சொன்னாலாம், நான் நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணுவேன், நான் நிறைய படிச்சிருக்கேன்னு சொன்னாலாம். நல்லா படிக்காத பொண்ணு, நானும் கொஞ்சம் ஏதோ படிச்சிருக்கேன், அதனால் நான் நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாலாம். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பேசிகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் எக்ஸாம் ஆரம்பிக்க போகிறாங்கன்ட்டு அவங்க ரெண்டு பேருமே எக்ஸாம் ஹால்குள்ளே போனாங்க. நல்லா நல்லா படித்த பொண்ணு அவள் நல்லா எக்ஸாம் எழுதுனா. நல்லா படிக்காத பொண்ணு கொஞ்சம் கொஞ்சம் அவளுக்கு தெரிஞ்சது எல்லாத்தையும் எழுதுனா. அவள் எக்ஸாம் ஹாலில் அந்த பொண்ணுக்கிட்ட ஆன்சர் கேட்கும் போதும் அந்த நல்லா படித்த பொண்ணு ஒரு ஆன்சர் கூட சொல்ல. ஆனால் வேற இந்த நல்லா படிக்காத பொண்ணை விட இன்னும் கொஞ்சம் நல்லா படிக்காதவங்களாம் இருந்தாங்க. அவங்க கேட்கும் போது இந்த நல்லா படிக்காத பொண்ணு அவளுக்கு தெரிஞ்ச ஆன்சர் எல்லாம் ஷேர் பண்ணா. அதுக்கப்புறம் எக்ஸாம் ரிசல்ட்டும் வந்துச்சு. அவள் நல்லா படித்த பொண்ணு வந்து நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணா. இவ வந்து ஆனால் பாஸ் ஆகிட்டா, கம்மி மார்க் தான் எடுத்திருந்தா.
அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து பப்ளிக் எக்ஸாம் அந்த மாதிரி பெரிய எக்ஸாம் வருதுன்னு சொன்னாங்க. உடனே அந்த நல்லா படித்த பொண்ணு வந்து கொஞ்சம் பதட்டத்துலேயே அவள் நிறைய படித்து எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கும் போது அவள் ரோட்டில் நடந்து போகும்போதும் படிக்க ஆரம்பித்தா. அதுக்கப்புறம் அவளுக்கு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. அதனால் அவளோட கை கால் வந்து செயல் இழந்துருச்சு. அவளால் எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அவள் எக்ஸாம் எழுத போகல. நல்லா படிக்காத பொண்ணு வந்து அவள் எக்ஸாமை முடிச்சுட்டு இந்த பொண்ணுக்காக இவ சொல்ல சொல்ல அந்த எக்ஸாம் எழுதுறதுக்காக தயாரானா. அவங்க டீச்சர்ஸ் கிட்டலாம் பர்மிஷன் கேட்டு இவ சொல்கிற எக்ஸாமை இந்த பொண்ணு எழுதி கொடுத்தா. அப்புறம் அவள் எழுதுனதுனால இப்போ ரெண்டு பேரும் அந்த நல்லா படித்த பொண்ணு சொன்னால், எனக்காக யாருமே வந்து ஹெல்ப் பண்ணல, நீ எனக்காக வந்து உதவி பண்ண, ரொம்ப நன்றி அப்படின்னு சொன்னா. சரி சரி என்னால் முடிஞ்ச உதவியை தான் நான் பண்ணேன் அப்படின்னு சொன்னா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க.
நம்ம ரித்திகா ஸ்ரீ அக்கா நம்ம சில்ட்ரன்ஸ் பார்லிமெண்ட்ல பெரிய பதவியில இருக்கிறாங்க. அதே போல தான் இவங்க எழுதின இந்த சொந்த கதையிலையும் அந்த பொண்ணோட மனசு ரொம்ப பெருசா இருந்துச்சு. தனக்கு அந்த பொண்ணு ஹெல்ப் பண்ணலனாலும் அந்த பொண்ணு கஷ்டப்படும் போது இந்த பொண்ணு ஹெல்ப் பண்ணுவது பாராட்டுக்குரியது. அதே மாதிரி இந்த அருமையான கதையை எழுதின நம்ம ரித்திகா ஸ்ரீ அக்காவுக்கும் நம்ம vannathuppoochigal குழு சார்பாக பாராட்டுகளை தெரிவிச்சிடலாமா? சரி சரி, எல்லாரும் டென்ஷனாகவும் இருப்பீங்க, என் மேலே கோவமாகவும் இருப்பீங்க. என்னடா என் இவ்வளோ நேரமாக வந்து ஆத்தர் நேமே சொல்லாமல் உருட்டிட்டு கிடக்குறானேன்னு கோவமாக தான் இருப்பீங்க. சரி, நீங்கள் கெஸ் பண்ணது கரெக்டு தான். நம்ம தாமஸ் மாமா தூண்டுதலால நிறைய பேர் புத்தகம் எழுதிட்டு வர்ற இந்த லிஸ்ட்ல அவங்க தன்னுடைய வாழ்க்கைய கதையை புத்தகமாக கதை மூலமாக எழுதி புத்தகமாக வெளியிட்டிருக்காங்க. அது வேற யாரும் இல்லை, நம்ம சென்னை கண்ணகி நகர்ல அரசு மேல்நிலை பள்ளியில 8ஆம் வகுப்பு படிக்கும் அகல்யா எழுதுன பூச்செண்டு புத்தகத்தை தான் இன்னைக்கு நம்ம புத்தகமா பார்க்க போறோம். இப்ப அடுத்த கதை சொல்ல வர்றது யாரு தெரியுமா? நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை ஒன்றியம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி அக்கச்சிப்பட்டியில் 6ஆம் வகுப்பு படிக்கும் ராஜஸ்ரீ.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரா ராஜஸ்ரீ. நான் 6ஆம் வகுப்பு படிக்கின்றேன். நான் மரவீடு என்ற கதையை சொல்ல வந்துள்ளேன். கோடை விடுமுறை. ஆதி வீடு வந்தான். தாத்தா வீடு பக்கத்தில் ஒரு காடு. காட்டில் ஒரு மரம். அதில் ஒரு வீடு. அது மர வீடு. ஆதிக்கு ஆச்சரியம். மர வீட்டில் விளையாடினான். சந்தோஷமாய் இருந்தான். தினமும் வருவான். மர வீட்டில் விளையாடிவான். ஆதி எப்ப வருவான்? மரம் காத்திருக்கும். ஒரு நாள் விடுமுறை முடிந்தது. ஆதி ஊருக்கு போய் விட்டான். மரம் காத்திருந்தது. ஆதி வரவில்லை. அவன் தொப்பி மர வீட்டில் இருந்தது. தொப்பி பக்கத்தில் ஒரு கடிதம். ஆதி ஊருக்கு சென்று விட்டான் என்று எழுதியிருந்தது. மரம் சோகமானது. அடுத்த நாள் மரம் தொப்பியை எடுத்தது. ஆதி ஊருக்கு நடந்தது. ஆதியின் ஊர் வந்தது. ஆதி விளையாடி கொண்டு இருந்தான். ஆதி மரத்தை பார்த்தான். ஓடி வந்தான். மரத்தின் கையில் தொப்பி. தொப்பியை ஆதிக்கு மாட்டியது. ஆதி சந்தோஷமாய் குதித்தான். நீ இங்கே இரு என்றான். சரி என்றது மரவீடு. மரவீட்டில் ஆதி தினமும் விளையாடினான். நன்றி.
மரங்களுக்கு உணர்வு உண்டு, அதை நம்ம புரிஞ்சு நடந்திருக்கணும் அப்படிங்கிற இந்த மரவீடு கதை ரொம்ப அருமையா இருந்துச்சுல. நம்ம ராஜஸ்ரீக்கு நம்ம வனத்து பூச்சிகள் குழு சார்பாக பாராட்டுக்களை தெரிவிச்சிடலாமா?
ஒரு சூரிய குடும்பம் நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டையும் இருக்குங்க. அட நம்புங்க, நாம தான் அந்த சூரியன். நம்மள சுத்தி தான் எல்லாருமே எல்லாமே. இயற்கை வகுத்து கொடுத்திருக்கிற பாதையில சுத்திக்கிட்டே இருக்கிற வரைக்கும் எந்த பாதிப்பும் இல்ல. ஆனால் அந்த பாதை லேசா தடம் புரண்டா கூட. மேலும் தெரிஞ்சுக்க வண்ணத்து பூச்சிகள் வெப்சைட்ல வண்ணத்து பூச்சிகள் மின்னிதழை எடுத்து ஆதியின் தெரியாத கேள்விகளும் தெரிந்த பதில்களும் கட்டுரையை சும்மா படிச்சு பாருங்க.
மக்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது திருமதி எமில்டா தாமஸ் நினைவு படைப்பாளிகள் 2024 பெருமையுடன் வழங்கும் வனத்து பூச்சிகளின் பாட்காஸ்ட் சேனல தேன்மிட்டாய் நிகழ்ச்சி. இன்னைக்கு நம்ம தேன்மிட்டாய் நிகழ்ச்சியோட 18th எபிசோட்ல இருக்கிறோம். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னா, நம்ம அகல்யாவோட புத்தகமான பூச்செண்டு புத்தகத்தை தான் இன்னைக்கு நம்ம ஸ்பெஷலா பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரி, இப்ப அடுத்து யாருக்காக சொல்ல வராங்க தெரியுமா? நம்ம சென்னை கண்ணகி நகர்ல உள்ள 9ஆம் வகுப்பு படிக்கும் குமரேசன். நம்ம குமரேசனோட கதையை கேட்கறதுக்கு முன்னாடி இந்த புத்தகத்துக்கு யார் யாரெல்லாம் வாழ்த்துறை எழுதிருக்காங்கன்னு பாப்போமா? ஃபர்ஸ்ட் யாருன்னா, நம்ம ஆளுமை சிற்பி மாத இதழ் இருக்குல்ல, அதோட ஆசிரியரான டாக்டர் மே ஞானசேகர் மாமா தான் ஃபர்ஸ்ட் வாழ்த்துறை எழுதியிருக்காங்க. இன்னொருத்தவங்களும் எழுதியிருக்காங்க, அவங்கள நான் அடுத்த கதைக்கு முன்னாடி நான் சொல்றேன். ஓகேவா? இப்போ நம்ம குமரேசனோட கதையை கேட்கலாமா?
என் பெயர் குமரேசன். நான் 9ஆம் வகுப்பு படித்து வந்தேன். எங்கள் ஏரியா கண்ணகி நகர் அம்பேத்கர் இரவு பாடசாலையிலேருந்து பேசுகிறேன். ஒரு பனியனும் ஒரு ட்ரௌசரும் இருந்தது. அது சொன்னிச்சு, என்ன தான் அதிகமாக போடுறாங்க, சட்டை தான் அதிகமாக போடுறாங்க, ட்ரௌசர்லாம் கம்மியாக தான் போடுறான்னுச்சு. ஆனால் ட்ரௌசர் சொல்லுது, இல்லை இல்லை என்ன தான் அதிகமாக போடுது, உங்களெல்லாம் கம்மியாக தான் போடுறாங்க, சரி சேலஞ்சு பண்ணிக்கலாமான்னு ட்ரௌசரும் சட்டையும் மூடி வச்சுச்சு. அந்த பையன் குளிச்சுட்டு வரும்போது ஏதோ பர்ஸ் எடுத்தானா, இந்த ரெண்டுத்தையும் எடுக்கல, முதல்ல துண்டு எடுத்தான். துண்டு எடுத்து தோட்டிட்டு, இவன் யார்ரா இவன் புதுசாக நம்ம ஏரியாக்குள்ளே வந்துக்கிறான், இவனாச்சும் தோத்தணும், அப்போதான் நம்மள பஸ் வர முடியும்னு சட்டை வச்சுச்சு. அதுதான் ட்ரௌசரும் அதேமாரி வச்சுச்சா. ரெண்டு பேரும் போட்டி போட்டுன்னு ட்ரௌசர் என்ன பண்ணுச்சு, அந்த துண்டு எடுத்துன்னு வந்து ஒளிச்சு வச்சுக்கிச்சு எங்கேயோ. சட்டை போயிட்டு சட்டை அவன் எடுத்துன்னு போயிட்டான்ல, சரி நான் போய் முன்னாடி நின்று தானே போயிடுச்சு. அப்போதான் சட்டை தண்ணியில் ஊந்துச்சு, ஈரமாச்சுன்னா அவன் அந்த சட்டையை போடல. அப்புறம் ட்ரௌசர் வந்தது, வரும்போது அது காவால ஊந்துச்சு, அதனால அதையும் போடல. அவன் போயிட்டு ஏதோ அந்த துண்டு கண்டுபிடிச்சி எடுத்து அதை கட்டிக்கிட்டு அவன் மட்டும் இருந்தான். அப்போதான் அந்த ரெண்டுத்துக்கும் புரிஞ்சுது, யார் மேலே பொறாம படக்கூடாது, யார் எடுத்து போடுறானோ இல்லையோ நம்மள எடுத்து போடுவான் எப்பயாச்சும் ஒரு வாட்டி.
இது என்னோட சொந்த கதை.
நம்ம குமரேசன் அண்ணனுடைய சொந்த கதையான இந்த ட்ரௌசர் சட்டை கதை ரொம்ப அருமையா இருந்துச்சுல. நம்ம பொறாமப்படக்கூடாதுன்ற தீமை வச்சு அழகா சொன்னாங்க. நம்ம குமரேசன் அண்ணனுக்கு நம்ம vannathuppoochigal குழு சார்பாக பாராட்டுகளை தெரிவிச்சிடலாமா? அடுத்ததாக கதை சொல்ல வர்றது யாரு தெரியுமா? நம்ம சென்னை கண்ணகி நகர்ல 4ஆம் வகுப்பு படிக்கும் விஷ்ணுபிரியா. நம்ம விஷ்ணுபிரியாவோட கதையை கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம அகல்யா புத்தகத்துக்கு இன்னொருத்தவங்களும் வாழ்த்துறை எழுதியிருக்காங்கன்னு சொன்னேன்ல, அவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? அவங்க யாருன்னா பட்டிமன்ற பேச்சாளர், அதுக்கப்புறம் சென்னை புரசைவாக்கத்துல ELM higher secondary ஸ்கூலோட HMஆவும் இருக்காங்க. இப்போ நீங்க கெஸ் பண்ணிருப்பீங்க, நீங்க கெஸ் பண்ணது கரெக்ட். அவங்க வேற யாரும் இல்ல, நம்ம அருள் பிரகாஷ் அங்கிள் தான். இப்ப நம்ம விஷ்ணுபிரியாவோட கதையை கேட்கலாமா?
என் பேர் விஷ்ணுபிரியா. நான் வந்து 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் வந்து கண்ணகி நகர். ஒரு ஊரில் ஒருத்தவங்க வந்து பலூன் வச்சுருந்தாங்களாம். அதில் வந்து அந்த ஒரு பலூன் மட்டும் மேஜிக் பலூனா. அதில் ஒரு மீதி எல்லா பலூனும் விற்றுட்டாங்களா. அந்த மேஜிக் பலூன் மட்டும் லாஸ்ட்டாக இருந்துச்சான். அவரை வெயில் வச்சதுனால அவரால் விற்க முடியலையாம். அதுக்கு வந்து அவர் வீட்டுக்கு போயிட்டாராம். அப்புறம் அந்த மேஜிக் பலூன் என்ன பண்ணிச்சான், இவர் கஷ்டப்படுறாரு, நம்ம பலூனு நம்மளும் அவர் கடைக்கு போய் வாங்கிட்டு வராரு, நம்மளே கொடுத்துடலான்னு சொல்லி எல்லா நிறைய பலூன் கொடுத்துச்சான். அப்புறம் வந்து அவரும் ஏஞ்சிட்டாராம், தூங்கிட்டு ஏஞ்சிட்டாராம். ஏஞ்சிட்டு அவரு என்னடா ஒரு பலூன் தானே வச்சோம், எப்படி தன் பலூன் வந்துச்சுன்னு சொல்லி சரி போய் விற்போன்னு போய் விற்றாராம். விற்றுட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்துட்டாராம். வீட்டுக்கு வந்து தூங்கினாராம். திருப்பியும் ஏஞ்சி பார்த்தப்ப ஒரு பலூன் தான் இருந்துச்சான். நம்ம அப்போ மட்டும் நிறைய பலூன் இருந்துச்சான். மேஜிக் பலூனை விற்றுட்டாராம். மீதி ஒரு பலூன் தான் இருந்துச்சு. போன வாட்டி நிறைய பலூன் இருந்துச்சு, இந்த வாட்டி மட்டும் ஒன்றே ஒன்று இருக்குதே அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு அவர் போய் கொடுத்த எல்லாருக்கிட்டையும் கொடுத்த பலூன்லாம் வாங்கிட்டாராம். அது எல்லாத்தையும் வச்சுட்டாராம். அவர் இப்படி பண்ணுறதுனால அந்த பலூனே திருப்பி வரலையாம்.
நம்ம விஷ்ணுபிரியா பாப்பா சொன்ன மேஜிக் பலூன் கதை ரொம்ப அருமையா இருந்துச்சுல. நம்ம விஷ்ணுபிரியா பாப்பாக்கு கிளாப் பண்ணிடலாமா? மக்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது திருமதி எமடா தாமஸ் நினைவு படைப்பாளிகள் 2024 பெருமையுடன் வழங்கும் வனத்து பூச்சிகளின் பாட்காஸ்ட் சேனல்ல தேன்மிட்டாய் நிகழ்ச்சி. இன்னைக்கு நம்ம தேன்மிட்டாய் நிகழ்ச்சியோட 18th எபிசோட்ல இருக்கிறோம். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னா, நம்ம அகல்யாவோட புத்தகமான பூச்செண்டு புத்தகத்தை தான் இன்னைக்கு நம்ம ஸ்பெஷலாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஓகே, இப்போ அடுத்ததாக சொல்ல வர்றது யார் தெரியுமா? நம்ம சென்னை கண்ணகி நகர்ல அம்பேத்கர் இரவு பாடசாலையில பயிலும் மாதேஷ். நம்ம மாதேஷோட கதையை கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம அகல்யாவோட புத்தகமான பூச்செண்டு புத்தகத்துல அவங்க சூழல்ல சந்திச்ச நிகழ்வை தான் கதையா எழுதியிருக்காங்க. அவங்க என்னென்ன டாபிக்லாம் எழுதியிருக்காங்கன்னு பார்ப்போம். அவங்க மொத்தம் எழுதுறது 3 கதைங்க. அது அடுத்தடுத்த கதைக்கு முன்னாடி நான் சொல்றேன். இப்போ நம்ம மாதேஷோட கதையை கேட்கலாமா?
பேர் மாதேஷ். நான் இரவு பாடசாலையில் இருக்கிறேன்.
நான் 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் என் சொந்த கதை சொல்ல போகிறேன். ஒரு கிணறு இருந்துச்சான், அதில் சேட்டு, அதுக்கடுத்தது பாம்பு, சிங்கம்லாம் இருந்தாங்களாம். அதுக்கடுத்தது எல்லாரும் ஒரு பாம்பு மட்டும் மேலே இருந்துச்சான். சேட்டு மேலே இருந்தாங்க, சேட்டு மேலே இருந்தாராம். சிங்கம் சொன்னான், நீ என்னை தூக்கி விட்டனா நான் உன்னை யாரும் எதுவும் பண்ணாமல் நான் பார்த்துப்பேன். உன்னை யாரும் எதுவுமே தொல்லலாம் பண்ண மாட்டாங்க, நான் உன்னை கடிச்சு சாப்பிட மாட்டேன் அப்படி சொன்னாராம். பக்கத்தில் இருந்தவங்களாம் என்னை தூக்கி விடுங்க சொன்னாங்களாம். சிங்கம் என்ன பண்ணாராம், ஏன் நீங்களாம் எதுவுமே பேசக்கூடாது, என்னை ஃபஸ்ட்டு தூக்கணும்னு சொன்னாங்களாம். சேட்டு சொன்னாராம், நீ ஓவராக பேசுகிற, அதனால உன்னை தூக்க முடியாது அப்படி சொன்னாராம். பாம்பு அவங்களெல்லாம் தூக்கும் போது சேட்டும் ஊன்ட்டாராம். அதுக்கடுத்தது சிங்கம் தான் இது கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணி ஏறிச்சான். அதுக்கடுத்து சேட்டெல்லாம் தூக்கி விட்டுச்சான், எல்லாரையும் தூக்கி விட்டுச்சான் சிங்கம். அதுக்கடுத்தது சேட்டு கடை வச்சிருந்தாங்க, சேட்டு கடை. அது சிங்கம் போய் கொஞ்சம் நகை அடிச்சான். இது சேட்டு ஓவராக பண்ணாருன்னு சிங்கம் கடிச்சு சாப்பிட்டுச்சான்.
ராஜேஷ், நீங்க சொந்தமா கதை எழுதுறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணிருக்கீங்க. உங்க முயற்சி தொடரட்டும். அது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய கதைகள் எழுதி புத்தகமா நீங்களும் வெளியிடுங்க. ஓகே, உங்களுக்கு நம்ம vannathuppoochigal குழு சார்பாக வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். அடுத்ததாக கதை சொல்ல வர்றது யார் தெரியுமா? நம்ம சென்னை கண்ணகி நகர்ல அம்பேத்கர் இரவு பாடசாலையில் பயிலும் சந்தோஷ். நம்ம சந்தோஷோட கதையை கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம அகலியோட பூச்சின்ன புத்தகத்துல இருந்து ஃபர்ஸ்ட் கதை என்ன தெரியுமா? ஒருத்தருக்கு ஒரு குடும்பம் இருந்தும் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுறாரு. அந்த ரெண்டு குழந்தைகளோட சூழ்நிலையை தான் இவங்க கதையை எழுதியிருக்காங்க. என்ன டாபிக்ல தெரியுமா? அன்பினியாளுங்கிற டாபிக் வச்சு இந்த கதையை நான் படிச்சு பார்த்தேன், ரொம்ப அருமையா இருந்துச்சு. நீங்களும் படிச்சு பாருங்க, நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்றேன். ஓகே, இப்போ நம்ம சந்தோஷோட கதையை கேட்கலாமா?
என் பேர் சந்தோஷ். நான் இரவு அன்பேக்கார் இரவு பாடசாலையிலேருந்து பேசுகிறேன். 7வது படிக்கிறேன். இது என்னுடைய சொந்த கடை. ஒரு ஊரில் ஒரு இருட்டும் ஒரு தண்ணியும் இருந்துச்சான். அந்த இருட்டும் தண்ணியும் பேசிக்கிச்சான். நான் தான் உன்னோட பெரியவன், இல்லை நான் தான் உன்னை பெரியவன் சண்டை போட்டுச்சான். அப்புறம் நடுவில் வந்து ஒரு சூரியன் வந்துச்சான். சூரியன் வந்து சொல்லிட்டு, இல்லை நீங்களா பெஸ்ட்டு, நான் தான் இங்கே பெஸ்ட்டு, நான் தான் இங்கே எல்லாத்துக்கும் வெளிச்சம் கொடுக்குறேன், நீங்கள் இருட்டில் முழுக வச்சிட்டீங்க, தண்ணிலையும் முழுக வச்சிட்டீங்க, அதனால நான் தான் பெஸ்ட்டு அப்படின்னு 3 பேர் சண்டை போட்டுக்கிறாங்களாம். அப்போ 3 பேரும் கோச்சின்னு போயிட்டாங்களாம். அதுக்கப்புறம் ஒரு இது வச்சாங்களாம் நாடகம். அந்த நாடகத்தில் வந்து சொன்னாங்க, இல்லை இருள் தான் பெஸ்ட்டு நானுமே சொன்னாங்களாம். அதுக்கப்புறம் இன்னொருத்தன் வந்து சொன்னான், இல்லை தண்ணி தான் பெஸ்ட்டு, இல்லை இன்னொருத்தன் சொன்னா சூரியன் இருந்தால் தான் பெஸ்ட்டு அப்படின்னாங்களாம். அப்புறம் நடுவில் ஒருத்தன் வந்து சொன்னான்,
எல்லாரும் பெஸ்ட் இல்லை, எல்லாரும் பெஸ்ட்டு. அதுவும் இந்த மூணுமே இருந்தாலும் நம்மளால உயிர் வாழ முடியும் அப்படின்னு சொன்னான். அதான்.
நம்ம சந்தோஷோட சொந்த கதை ரொம்ப அருமையா இருந்துச்சுல மக்களே. நம்ம சந்தோஷுக்கு நம்ம வண்ணத்துப்பூச்சிகள் குழு சார்பாக பாராட்டுகளை தெரிவிச்சிடலாமா?
கொற்றவி யார் அந்த கொற்றவி? அறிந்து கொள்ள படியுங்கள் உங்கள் வண்ணத்துப்பூச்சிகள் மின்னிதழில்.
மக்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது திருமதி எமலா தாமஸ் நினைவு படைப்பாளிகள் 2024 பெருமையுடன் வழங்கும் வண்ணத்து பூச்சிகளின் பாட்காஸ்ட் சேனல்ல தென்மிட்டாய் நிகழ்ச்சி. இன்னைக்கு நம்ம தென்மிட்டாய் நிகழ்ச்சியோட 18th எபிசோட்ல இருக்கிறோம். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல், நம்ம அகல்யாவோட புத்தகமான பூச்செண்டு புத்தகத்தோட ரிவ்யூ தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த பூச்செண்டு புத்தகத்தோட செகண்ட் கதை என்ன தெரியுமா? நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச காகத்தோட கூட்டுல குயில் வந்து முட்டையிடும் தெரியுமா? அந்த கதையை தனக்கு தெரிஞ்ச மாதிரி டிஃப்ரெண்டா தண்ணி அறிதல்ங்கிற டாபிக்ல அழகா எழுதியிருக்காங்க. நான் அந்த கதையை படிச்சு பார்த்துட்டேன், நீங்களும் படிச்சு பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும். சரி, இப்ப அடுத்து யார் தெரியுமா கதை சொல்ல வராங்க? நம்ம சென்னை கண்ணகி நகர்ல அம்பேத்கர் இரவு பாடசாலையில் பயிலும் அக்ஷய்குமார்.
என் பேர் அக்ஷய்குமார். நான் 6th standard படிக்கிறேன். இங்கே அம்பேத்கர் இரவு பாடசாலையில் நான் டியூஷன் படிக்கிறேன். இந்த மாதிரி பார்லிமெண்ட்டில் நான் ஒரு தகவல் துறை அமைச்சராக இருக்கிறேன். இந்த பார்லிமெண்ட்டில் எனக்கு ஒரு பப்பட் ஷோ சொல்லித் தராங்க. அந்த பப்பட் ஷோவில் ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு செப்பெல்லாம் ஷூவும் வந்துச்சான். அந்த செப்பல் சொல்லிச்சா, என்னதான் எல்லாரும் போடுவாங்க, இன்னும் போடவே மாட்டாங்க சொல்லி செருப்பு வந்து ஷூவை கலாய்ச்சி தான். அப்போ என் ஷூ கேட்டுதா, செருப்பு செருப்பு நீ ஏன் என்னை மட்டும் சொல்லவே மாட்ற, நீ உன்னை மட்டும் பீத்திக்கிறியான்ட்டு சொல்லிச்சா. அப்போ வந்து ஷூ செருப்பு சொல்லிச்சா, என்னை யார் வேணா போடுவாங்க, டெய்லியும் என்ன தான் போடுவாங்க, அப்புறம் என்னை தண்ணி ஊற்றினாலே கழுவிடுவாங்க, சுத்தமாயிடுவேன்ச்சா. அப்போ வந்து ஒரு கடையில் வந்து ஒரு அங்கிள் வந்தாரா ஷூ கடையில். ஷூ கடையில் வந்துட்டு செருப்பும் ஷூவும் வந்துதான். அப்போ அந்த அங்கிள் வந்து ஷூ தான் வாங்கினாரு. இப்போ வந்து அந்த செருப்பு ஷூ வந்து சொல்லிச்சா, செருப்பு வந்து கேட்டுச்சா, அங்கிள் அங்கிள் நீங்கள் ஏன் என்ன வாங்கலைன்னு சொல்லிச்சா. நான் பம்ப்ஷனு போகிறேன், என்கிட்ட ஷூவே இல்லை, நான் தான் ஷூ வாங்கினேன், ஷூ போட்டாலும் அடிக்கடி ஆனால் உன்னா தொச்சாலே போயிடும், உன்னை போட்டால் எனக்கு கழுவவே முடியாது நான் சொல்லிச்சா. அப்போ வந்து செருப்பு சொல்லிச்சா, சாரி சாரி, நான் உன்னை இப்படி கலாய்ச்சிருக்க கூடாது, இதுமாரி கலாய்ச்சா நான் அடி சொல்லிட்டு சொல்லிச்சா.
நம்ம அக்ஷய்குமார் சொன்ன கதை ரொம்ப அருமையா இருந்துச்சுல மக்களே. நம்ம அக்ஷய்குமாருக்கு நம்ம வண்ணத்து பூச்சிகள் குழு சார்பாக பாராட்டுகளை தெரிவிச்சிடலாமா? அடுத்ததாக கதை சொல்ல வருது யார் தெரியுமா? நம்ம சென்னை கண்ணகி நகர்ல அம்பேத்கர் இரவு பாடசாலையில் பயிலும் வெற்றி. நம்ம வெற்றியோட கதையை கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம அகல்யாவோட புத்தகமான பூச்செண்டு புத்தகத்தோட தேர்டு கதை என்ன தெரியுமா? படிப்பு தான் நம்ம வாழ்க்கையில உயர்த்தும் அப்படிங்கிற கான்செப்டை வச்சு பூச்செண்டுங்கிற டாப்பிக்கை வச்சு அழகா கதை எழுதியிருக்காங்க. இந்த கதையை நான் படிச்சு பார்த்துட்டேன், நீங்களும் படிச்சு பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும். இந்த பூச்செண்டு டாபிக் தான் அவங்களோட புத்தகத்தோட டாபிக்காகவும் இருக்குது. சரி, இப்போ நம்ம வெற்றியோட கதையை கேட்கலாமா?
பேர் வெற்றி. நான் வந்து 7th படிக்கிறேன். அம்பேத்கர் இரவு பாடசாலையில் படிக்கிறேன்.
வந்து கண்ணகி நகர் படிக்கிறேன். என்னோட சொந்த கதை இது. ஒரு பெரிய பெரிய சாரும் சின்ன சாரும் இருந்தாங்களாம். சின்ன சாரில் வந்து அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கினாங்களாம், யார் ஃபஸ்ட்டு உக்காராங்க உக்காராங்கன்ட்டு. ரெண்டு பேரும் போட்டி போடுவாங்களாம். போட்டி போடும்போது ஒருத்தர் வந்தாராம். ஒருத்தர் வந்து உக்காந்தோடனே ரெண்டு சேர்லேயும் உக்காருன்ட்டு கீழே தரையில் உக்காந்துட்டாராம். தரையில் உக்காந்தோடனே ரெண்டு பேரும் மண்ணு தோண்டினாங்களாம். பெரிய சேர் மண்ணு தொலைச்சான். அது சின்ன சேர் போயினே இருக்கும்போது சின்ன சேர் தடுக்கி கால் தடுக்கி வீந்துச்சான், சேர் வஞ்சிச்சான். அது பெரிய சேரும் அப்படியே ஓடி போயிருந்தான், அதுவும் வீந்துச்சான். அது அவர் சொன்னாராம், சரி நம்ம சின்ன சார் தானே சரியான அடிபட்டுக்குது, நம்ம சின்ன சார்லேயே உக்காரலாம், பெரிய சாருக்கு சின்னதானே அடிபட்டுக்குது, சரி சின்ன சார்லேயே உக்காந்துட்டாராம். அவ்வளோதான்.
வெற்றி, இது உங்க சொந்த கதை தானே? நீங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க, இன்னும் நிறைய கதைகள் இன்னும் நல்லா அருமையா எழுதுவீங்க. இந்த கதையும் ரொம்ப அருமையா இருந்துச்சு. உங்களுக்கு நம்ம vannathuppoochigal குழு சார்பாக வாழ்த்துகளும் பாராட்டுகளும். மக்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது திருமதி எமட தாமஸ் நினைவு படைப்பாளிகள் 2024 பெருமையுடன் வழங்கும் வண்ணத்து பூச்சிகளின் பாட்காஸ்ட் சேனல்ல தேன்மிட்டாய் நிகழ்ச்சி. இன்னைக்கு நம்ம தேன்மிட்டாய் நிகழ்ச்சியோட 18th எபிசோட்ல இருக்கிறோம். இன்னைக்கு நிறைய குழந்தைகளுக்கு சொல்லிட்டு வராங்க. அந்த லிஸ்ட்ல அடுத்ததாக சொல்ல வர்றது யாருன்னு நம்ம கூடிய சீக்கிரம் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னா, நம்ம அகல்யாவோட புத்தகமான பூச்செண்டு புத்தகத்தோட ரிவ்யூ தான் பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி இந்த புத்தகத்துல என்னென்ன கதைகள்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த புத்தகத்துல யார் யாரெல்லாம் வரைஞ்சிருக்காங்கன்னு தெரியணும்ல. சரி, ஃபர்ஸ்ட் ஓவியர் யார் தெரியுமா? காலேஜ்ல ஃபர்ஸ்ட் இயர் படிக்கும் சந்தோஷ் அண்ணன். நம்ம சந்தோஷ் அண்ணன் எந்தெந்த கதைக்கெல்லாம் வரைஞ்சிருக்காங்கன்னா, அன்பினியார் கதைக்கும் பூச்செண்டு கதைக்கும் வரைஞ்சிருக்காங்க. ரொம்ப அருமையா வரைஞ்சிருக்காங்க. நாங்க வரைஞ்சதெல்லாம் பார்த்துட்டு நீங்களும் வரைஞ்சதெல்லாம் பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும். சரி, இப்ப அடுத்தது கதை சொல்ல வர்றது யாரு தெரியுமா? நம்ம சென்னை கண்ணகி நகர்ல அம்பேத்கர் இரவு பாடசாலையில் பயிலும் மோஷிகா.
என் பேர் மோஷிகா. நான் அம்பேத்கர் இரவு பாடசாலையில் இருக்கேன். நான் சென்னையில் இருக்கேன். இது என்னோட சொந்த கதை. ஒரு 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 ஊரில் ஒரு மரம் இருந்துச்சு. அதில் ஒரு ஓட்டை இருந்துச்சு. அதுக்காக ஒரு காக்காவும் ஒரு குருவியும் சண்டை போட்டுச்சு. இது என்னோடது, எனக்கு தான் சொந்தம், எனக்கு தான் சொந்தம்னு. அந்த நேரத்தை யூஸ் பண்ணி ஒரு ஆந்தை உள்ளே போயிடுச்சு. அந்த ரெண்டும் தேடிச்சு, இது என் கூண்டுக்குள்ளே நீ ஏன் வந்த, என் கூண்டுக்குள்ளே நீ ஏன் வந்தன்ட்டு. அப்போ ஒரு மரக்கொத்தி வந்து அதை கொத்தி பார்த்துட்டு, இந்த மரம் உழ போகுது, இங்கேருந்து கிளம்பிருங்கன்னு சொல்லுது. அப்போ அந்த இருந்த காக்காவும் குருவியும் புரிஞ்சு கீழே இறங்கிட்டாங்க. அந்த ஆந்தை மட்டும் அந்த மரத்துல இருந்துச்சு. அப்புறம் அந்த மரமும் கீழே விழுந்தது. நல்ல வேளை அந்த ஆந்தை தப்பிடுச்சு. ஒரு ஆந்தை தப்பிச்சது, ஒரு யானை, ஒரு ஆந்தை இறந்தது. அதான் அந்த மரக்குத்தி பேச்சே அப்புறம் இல்லை. அந்த பறவைங்க ரெண்டும் கேட்க ஆரம்பிச்சு.
மோஷிகா சொன்ன கதை ரொம்ப அருமையா இருந்துச்சுல மக்களே. நம்ம மோஷிகாவுக்கு நம்ம vannathuppoochigal குழு சார்பாக பாராட்டுகளை தெரிவிச்சிடலாமா?
கதை சொல்ல வருது யார் தெரியுமா? நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வகோட்டை ஒன்றியம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி அக்கச்சிப்பட்டியில் 6ஆம் வகுப்பு படிக்கும் ராஜஸ்ரீ. நம்ம ராஜஸ்ரீயோட கதையை கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம அகலியோட பூச்செண்டு புத்தகத்தோட செகண்ட் ஓவியர் யார் தெரியுமா? அவங்க வேற யாரும் இல்ல, 11th standard படிக்கும் தர்மராஜ் அண்ணன். நம்ம தர்மராஜ் அண்ணன் எந்தெந்த கதைக்கெல்லாம் வரைஞ்சிருக்காங்கன்னா, தண்ணி எறிதல் கதைக்கும் பூச்செண்டு கதைக்கும் வரைஞ்சிருக்காங்க. இந்த ஓவியங்கள்லாம் ரொம்ப அருமையா இருக்கு. நீங்களும் பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும். சரி, இப்ப நம்ம ராஜஸ்ரீயோட கதையை கேட்கலாமா?
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரா ராஜஸ்ரீ. நான் ஆறாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் ஊஞ்சல் ஆடப் போகிறேன் என்ற குட்டி கதை சொல்லப் போறேன். ஒரு குட்டி யானை எனக்கு ஊஞ்சல் ஆட ரொம்ப ஆசை என்றது. ஊஞ்சல் ஆட மரத்தை தேடியது. எல்லா மரங்களும் உயரமாக இருந்தது. எப்படி ஊஞ்சல் கட்டுவேன்? யானை யோசித்தது. அதோ சின்ன மரம் பார்த்தது. கயிறு வேண்டுமே, பலகை வேண்டுமே யோசித்தது. ஐ, கிடைத்து விட்டது கயிறும் பலகையும். மரக்கிளையில் கயிறு கட்டியது. பலகையில் கயிறு கட்டியது. ஊஞ்சல் தயார் என்று சொன்னது. யானை ஜாலியாக ஊஞ்சலாடியது. நான் ஊஞ்சலாடுகிறேன் சந்தோஷமாக விளையாடியது யானைக்குட்டி. நன்றி.
எல்லாருக்கும் ஊஞ்சல் ஆடுறது ரொம்ப பிடிக்கும்ல? அதே போலதான் அந்த குட்டி யானையும் ஊஞ்சல் ஆடுறது ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த கதை ரொம்ப அருமையா இருந்துச்சுல? நம்ம ராஜஸ்ரீக்கு நம்ம வண்ணத்துப்பூச்சிகள் குழு சார்பாக பாராட்டுக்களை தெரிவிச்சிடலாமா? நம்ம இன்னைக்கு ரிவ்யூ பார்த்த பூச்செண்டு புத்தகம் ரொம்ப அருமையா இருக்கு. நான் ஃபுல்லா படிச்சு பார்த்துட்டேன். நீங்களும் படிச்சு பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும். வாங்கி படிங்க. சரி, நீங்களும் இந்த தேன்மிட்டாய் நிகழ்ச்சியில கலந்து கொள்ளணுமா? அப்ப உங்க கதையை MP3 ஃபார்மேட்ல வெளி சத்தம் எதுவும் கேட்காம ரெக்கார்ட் பண்ணி நான் vanathuppoochigal FM2023@gmail.comக்கு மெயில் பண்ணி விடுங்க. அடுத்து இத்துடன் இந்த வாரத்தின் தேன்மிட்டாய் நிகழ்ச்சி நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்கு ஸ்பாட்டிஃபை செயலியில் vanathuppoochigal பாட்காஸ்ட் சேனல்ல தேன்மிட்டாய் நிகழ்ச்சியை கேட்க தவறாதீர்கள். இப்பொழுது உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரீசன்.